போலி கல்வி நிறுவனங்கள் பட்டியலை வெளியிட்டது பல்கலைக்கழக மானியக்குழு. பெற்றோர்கள், மாணவர்கள் விழிப்புடன் இருக்க அறிவுறுத்தல். இணையவழி சூதாட்டத்தால் மேலும் ஒரு தற்கொலை. உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு விரைந்து தடைபெற மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். தீ விபத்தின்போது கண்டுபிடிக்கப்பட்ட பணத்திற்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா மறுப்பு. கோடை பருவத்தையொட்டி வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் உதகைக்கு சிறப்பு மலைத்தொடர் வண்டி இயக்கப்படும் என அறிவிப்பு. புதுக்கோட்டை அருகே அன்னவாசலில் கோவில் திருவிழாவையொட்டி நடைபெறும் சல்லிக்கட்டு போட்டி. களமிறக்கப்பட்டு வரும் எண்ணூறு காளைகள். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் அதிவேகமாக வந்த இருசக்கர ஊர்தி மோதியதில் இரண்டு பேர் படுகாயம். கல்லூரி மாணவர் காவல்துறையில் ஒப்படைப்பு. கர்நாடக மாநிலம் ஆனைக்கல் பகுதியில் நூற்று ஐம்பது அடி உயர இரண்டு தேர்கள் கவிழ்ந்து விபத்து. தமிழகத்தை சேர்ந்தவர் உட்பட இரண்டு பேர் உயிரிழப்பு. தலைக்கவசம் அணிவதன் அவசியத்தை வலியுறுத்தி கள்ளக்குறிச்சியில் இருசக்கர ஊர்திகள் ஊர்வலம். பொதுமக்கள் ஏராளமானோர் பங்கேற்பு. நீலகிரி மாவட்டம் கூடலூரில் நியாய விலைக் கடையை உடைத்து மூன்று மூட்டை அரிசியை சாப்பிட்டுவிட்டு வெளியேறிய காட்டு யானை. அமெரிக்காவின் நியூ மெக்சிகோ மாநிலத்தில் உள்ள பூங்காவில் மர்ம நபர் துப்பாக்கியால் சுட்டதில் மூன்று பேர் உயிரிழப்பு.